நண்பர்களுக்கு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் இந்த மல்லி, முல்லை, காக்கரட்டான் இந்த வகையான செடிகளை எப்படி பராமரிக்கணும், என்னெல்லாம் உரம் கொடுக்கலாம், எதெல்லாம் கொடுத்தா அது நல்லா பூக்கும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம மக்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம பெ நம்ம ஊர் பெண்களுக்கு இந்த மல்லி முல்லை பூனா அவ்வளோ ஒரு இஷ்டம். ஸோ வந்து அவ்வளோ கேர் பண்ணி பார்த்துப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த பதிவு கண்டிப்பாக ரொம்ப ஒரு பயனுள்ள ஒரு பதிவாக இருக்க போகுது. வீடியோ முழுமையாக பாருங்கள். ஏ டு ஜெட் எல்லாமே நம்ம இந்த செடியை பற்றி தெரிஞ்சுக்கலாம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ முழுமையாக பார்த்துட்டு அதுக்கப்புறமா லைக்கும் ஷேரும் பண்ணுங்கள். இது வந்து நம்ம காக்கரட்டான். இந்த குளிர்காலத்தில் காக்கரட்டான் தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பூக்கும். காக்கரட்டான்லேயே ரெண்டு விதமான காக்கரட்டான் இருக்குது. கொஞ்சம் கலரானது, வெள்ளையானது. எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த வெள்ளை காக்கரட்டான் தான். எப்பயும் கீழே தரையில் வச்சுருந்தேன். இப்போது தரையில் என்னால் கீழே இறங்கி இறங்கி வந்து மெயின்டைன் பண்ண முடியல. அதனால இப்போ மாடியில் தான் நிறையா பராமரிச்சுட்ருக்கேன் இந்த செடியை. இப்போ பதியனும் போட்டு வச்சுருக்கேன். எப்படி பதியன் போடுறது அப்படின்னும் நான் வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த செடிக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல வெயில் கிடைக்கணும். வெயில்னா இப்போ குளிர்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா வெயில் சுள்ளுன்னு இருக்குமா அப்படி தெரியல. நல்லா எங்கே சுள்ளுன்னு படுதோ அந்த இடத்துல அந்த செடியை வச்சிங்க அப்படின்னா நல்லா நிறையாவே பூக்களை வந்து அது ப்ரொடியூஸ் பண்ணும். நிறைய பிரான்ச்சஸ் வைக்கணும். எவ்வளோ பிரான்ச்சஸ் இருக்குதோ அவ்வளோ நிறைய பூக்கள் பூக்கும். அது மாதிரி நல்லா நீங்கள் வந்து கட் பண்ணி கட் பண்ணி விடுங்க. அப்பப்போ பூ பூத்து முடிச்ச உடனே அந்த ஸ்டெம்மை கொஞ்சம் கட் பண்ணி விட்டீங்க அப்படின்னா அங்கேருந்து நிறைய பிரான்ச்சஸ் வரும். அப்போ வந்து இன்னும் நிறையாவே வந்து பூக்கள் பூக்கும். நான் என்ன செய்வேன்னா அந்த பூக்களை வந்து நல்லா நல்லா இன்னைக்கு பூக்க போகிற பூவெல்லாம் பறித்து டிஃபன் பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சிருவேன். அதுக்கப்புறமா சேர்ந்ததுக்கப்புறமா எடுத்து கட்டி தலையில வச்சுப்பேன். நல்லாவே நல்லா நிறையாவே ஒரு முழம் ரெண்டு முழம் கூட சில நேரத்துல எல்லாம் வரும். சாமி படங்களுக்கெல்லாம் வைக்கிறதுக்கு கூட எனக்கு வந்து பய உபயோகமாக இருக்கும் இந்த பூக்கள். இது பூவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தொட்டி வந்து நல்லா ப்ராடான ஒரு அகலமான ஒரு தொட்டியாக எடுத்துக்கலாம். நம்ம எப்பயும் யூஸ்வலாக நீளமான தொட்டி தானே வச்சுருப்போம், டீப்பாக இருக்கிற மாதிரி தொட்டி வச்சுருப்போம் இல்லையா? இதுக்கு வந்து டீப்பாகவும் இருக்கலாம், ஆனால் நல்லா அகலமாக நல்லா ரவுண்ட் அந்த விட்டம் பெருசாக இருக்கிற தொட்டியாக வச்சிங்க அப்படின்னா அந்த அதோட அந்த வேர் நல்லா பரவி நல்லா செடி நல்லா ஹெல்த்தியாக வளரும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இது நான் வந்து ரெண்டு செடி வாங்கினேன். இது ஒன்று நீளமான ஒரு தொட்டிலையும் இன்னொன்று இந்த அகலமான தொட்டிலையும் வச்சு அந்த நீளமான தொட்டி ஒருத்தருக்கு கிஃப்ட் கொடுத்தேன் நான். இப்போ அந்த ரெண்டு செடியும் கம்பேர் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அகலமான தொட்டியில் இருக்கிற செடி வந்து வேறு அகலமாக பரவுறதுனாலயோ என்னமோ தெரியல, நல்ல செடியும் நல்லா மேலே நல்ல ரவுண்டாக நல்ல நிறைய பிரான்ச்சஸ் வச்சு நல்லா அடர்த்தியாக செடி வந்து வளர்ந்தது. அதனால தான் நான் வந்து சஜஸ்ட் பண்ணுறது, நல்ல ஒரு அகலமான ஒரு தொட்டி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே பெஸ்ட். ஆமாம், இதுலேயே நான் வந்து கொக்கோ பீட் போட்டு தான் இந்த தொட்டி ரெடி பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம தூக்கி வைக்க கொள்ள ஈஸியாக இருக்கும் அப்படின்னு. ஆனால் நான் நிறைய மணலும் கலந்துருக்கேன். ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட்டுக்கு மேலே நம்ம நல்ல மண், நம்ம வீடு பக்கத்தில் வீடு தோ வீடுக்கு அடி அஸ்திவாரம் போட்ட அந்த ம போட்டாங்கல்ல, அப்போ நோண்டுன அந்த மண்ணுலேருந்து கொஞ்சம் எடுத்து போட்டிருக்கேன். ஃபிஃப்டி பர்சன்ட் மணல், நான் அதாவது மண் போட்டிருக்கேன். நல்ல அந்த கருப்பு கலரில் இருக்கிற அந்த மண், கரிசல் மண் போட்டிருக்கேன். இதுக்கும் கிட்டத்தட்ட அந்த செடி பாருங்க எவ்வளோ நல்லா பூத்திருக்கு அப்படின்னு. இதுக்கும் சீசன் தான் இப்போ. அப்புறம் வேர்மி கம்போஸ்ட்டு நான் வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து வேர்மி கம்போஸ்ட் போடுவேன். இது வந்து ஒரு எடிபிளான ஒரு பிளான்ட் இல்லை அப்படிங்கிறதுனால எப்போவாவது கொஞ்சம் கொஞ்சம் டிபி டிஏபி போடுவேன். எப்போனா ரொம்ப ரேர், ஒரு மாதம் ஒரு தடவை இந்த மணி பிளான்ட் இதுகளுக்கெல்லாம் போடும்போது இதுக்கும் சேர்த்து நான் வந்து போட்டுடுவேன். இன்னொன்று நான் அந்த செடியில் செய்கிற ஒரு ரொம்ப கண்டிப்பாக நீங்களும் செய்யக்கூடிய ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அரும்பு பூ பூத்து கீழே உதிர்ந்ததுக்கு அப்புறமா அந்த கீழே அந்த அரும்பு இருக்கும்ல, அந்த செ செப்பல்ஸா செப்பல்ஸ் இருக்கும் இல்லையா, அதை வந்து பிச்சு விட்ருங்க, உடச்சி விட்ருங்க. நான் வந்து கையிலேயே பண்ணுறேன், கொஞ்சம் பொறுமையாக பண்ணுறேன். ஒரு சிசர்ஸ் வச்சுக்கிட்டு பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே பெட்டர். நான் எனக்கு பழகிருச்சு, பல வருஷங்களாக தோட்டத்தில் நான் மெயின்டைன் பண்ணுறதுனால. நீங்கள் வந்து ஒரு சிசர் வச்சுட்டு அந்த அரும்புகளை எல்லாம் கட் பண்ணி விட்டுடுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ தான் நிறைய மொட்டு வைக்கும். இல்லாட்டினா தேவையில்லாத எனர்ஜி வந்து அந்த அரும்புகளுக்கு வந்து போயிட்டுருக்கும். அதனால வந்து நம்ம அந்த அரும்புகளை எல்லாம் நல்லா கட் பண்ணி விட்டுடுங்க. பாருங்க எவ்வளோ இருக்குன்னா அவ்வளோ பூ பூத்துருக்கு ஆக்சுவலாக அந்த செடியில். அதெல்லாம் நம்ம வந்து பிச்சு விட்டுறணும். அப்புறம் பாருங்க கீழே தொட்டியில பாருங்களேன் எவ்வளோ கீழெல்லாம் உளுந்து கிடக்கு. இப்போ அந்த மாதிரி சிமெண்ட் தரையில பூக்கள் வந்து கீழே விழுந்து கிடந்திருந்தா பரவாயில்ல. ஆனா தொட்டிக்குள்ளேயுமே வந்து பாத்தீங்கன்னா பூக்கள் பூத்த பூக்கள் வந்து உளுந்து விழுந்து கிடக்கும். அது என்ன பண்ணும் அப்படின்னா கீழே போய் அது நல்ல வெயிலும் இருக்காதா, அந்த பூக்களுக்கு கீழே ஏதாவது பூச்சிகள் போயிடுச்சாலோ இல்லை ஃபங்கஸ் அட்டாக் ஏதாவது வந்துட்டாலோ அது அப்படியே நம்ம கண் மறைவா அப்படியே இருந்துரும். அது மண்ணோட மண்ணா அந்த ஃபங்கஸ்லாம் மிக்ஸ் ஆயிடும். அப்படி ஒன்ஸ் ஆயிடுச்சுன்னா நம்மளால அதை ரெக்கவர் பண்ணவே முடியாது. அதனால எப்பவுமே நான் வந்து இந்த தொட்டி ம மண்ணு மேல இருக்கிற மண்ணை கிளீனா வச்சுக்கணும்னு நினைப்பேன். ஒரு இலையோ ஒரு பூவோ உதிர்ந்து கிடக்கக்கூடாது அப்படின்னு நினைப்பேன். ஏன்னா அப்படி இருந்தா ரொம்ப ஈஸியாக ஃபங்கஸ் அட்டாக் ஆகும். ஃபங்கஸ் அட்டாக் வந்து டைரக்டா இலையிலையோ இல்லை பூக்கள்லையோ வந்து ஃபங்கஸ் அட்டாக் வராது. அது மண்ணுல இருந்து தான் அந்த ஃபங்கஸ் வந்து ஆரம்பிக்கும். ஸோ நம்ம மண்ணை எப்பவுமே ரொம்ப க்ளீனாக வந்து நம்ம வச்சிருக்கணும். நம்ம மண்ணை க்ளீனாக வச்சிருக்கல அப்படின்னா கண்டிப்பாக ஃபங்கஸ் அட்டாக் ஆகும். அது எந்த செடியாக வேணாலும் இருக்கலாம். இது மல்லிகைப்பூவோ முல்லைப்பூவோ ரோஜா பூவோ எதுவாக இருந்தாலும் சரி. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த இலையவே வந்து ஒரு உரமா போடுவாங்க.
அது உரமா மக்கி அதுவே உரமாயிரட்டும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா அதுதான் நம்ம அது ஒரு நல்ல விஷயம்தான், அதுலேருந்து நிறைய சத்துக்கள் கிடைக்கும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஃபங்கஸுக்கு ஒரு ஒரு வாய்ப்பு கொடுத்த மாதிரி ஆயிரும் நமக்கு. எதுக்கு அந்த இது நம்ம கொடுப்பானே, அதனால இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிருங்க. எப்பவுமே க்ளீனா வச்சுக்கோங்க. இதெல்லாம் எடுத்து போட்டு வேற ஒரு கம்போஸ்ட் பின்னில் நம்ம கம்போஸ்ட் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி கம்போஸ்ட் ரெடி பண்ணணும் அப்படின்னா நீங்க Muhilini's Tamil Garden கம்போஸ்ட்னு போட்டிங்கனாலே நான் ஒரு பதினஞ்சு இருபது வீடியோஸ் போட்டிருக்கேன். நிறைய பெரிய குவான்டிட்டியில் எப்படி கம்போஸ்ட் பண்றது, சின்ன மட்கால மண்பானையில் எப்படி பண்றது அப்படின்லாம் நிறைய போட்டிருக்கேன் பாருங்க. அதே மாதிரி வாரம் ஒரு தடவை இந்த மாதிரி மேல் மண்ணை நல்லா கிளறி விடுங்க. அப்படி கிளறி விடும்போது அந்த மேலே கீழே இருக்க சத்துக்கள்லாம் மேலேயும் மேலே இருக்க சத்துக்கள்லாம் கீழேயும் போகும். அதுக்கப்புறம் ஒரு ஏரேட்டட் ஒரு காற்று வந்து நல்லா வேருக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். சில நேரத்துல அந்த வேர் ரொம்ப எக்ஸ்போஸ்டா எக்ஸ்போஸா இருக்கும், வெளியே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும். அதையும் நம்ம மூடி விட்ட மாதிரி ஆயிரும் இந்த மாதிரி பண்ணும்போது. இப்போ நம்ம அந்த உரத்துங்களுக்கு வருவோம். நான் வந்து நிறைய உரங்கள் வந்து கொடுத்துட்டே இருப்பேன். டெய்லி ஏதாவது ஒரு தண்ணி கொடுத்துட்டே இருப்பேன் நான். இது வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கொடுக்கக்கூடிய ஒரு உரம் தான் இது. இது வந்து நான் இட்லி செய்யும்போது சிம்பிளாக இட்லி பண்ணுறது இல்லை. மூணு க மூணு இட்லி அரிசி மூணு கப்பு இட்லி அரிசி போட்டேன்னா ஒரு கப்பு அந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி போடுவேன். அது வந்து நல்லா சிகப்பாக இருக்கும். அந்த தண்ணி நல்லா அரிசி கழுவுன தண்ணியை எடுத்து வச்சுட்டு அப்படியெல்லாம் ஊற்றக்கூடாது. அதை ஒரு நாலஞ்சு நாள் ஃபெர்மெண்ட் பண்ண விட்டுருவேன். அந்த ஃபெர்மெண்டேஷனில் உங்களுக்கு நிறைய வந்து நுண்ணுயிர்கள் வந்து நிறைய வளரும். குட் பாக்டீரியாஸ், குட்டான ஒரு ஃபங்கஸ் அங்கே வளர்ந்துருக்கும். அதை வந்து நான் செடிகளுக்கு கொடுப்பேன். Not only இந்த காக்கரட்டா, மித்த எல்லா செடிகளுக்குமே நான் வந்து அந்த தண்ணியை வந்து ஊற்றுறது உண்டு. ரொம்ப புளிச்சிருச்சு அப்படின்னா ஒரு நாலஞ்சு நாள் ஆயிடுச்சு அப்படின்னா டைல்யூட் பண்ணிட்டு ஒரு வாளி தண்ணியில ஊற்றிட்டு அதுக்கப்புறமா ஊற்றுவேன். இது ரெண்டு நாள் தான் இருக்குது, அதனால நம்ம வந்து டைரெக்டாக அப்படியே ஊற்றலாம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த உரங்களை ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இல்லாமலும் நான் நிறைய நெல்லிக்காய் வந்து நிறையா யூஸ் பண்ணுவேன். பெரிய நெல்லிக்காய். அந்த பெரிய நெல்லிக்காயோட கொட்டைகளை அது அவ்வளோ சீக்கிரம்லாம் முளைச்சி வராது, பயங்கர ஹார்டாக இருக்கும். அதனால் வந்து அதை உரமாக தான் போடுறேன். அது எது வரைக்கும் எனக்கு முளைச்சி வந்ததும் இல்லை. ஸோ அந்த பெரிய நெல்லிக்காயோட விதைகளையும் நான் போடுவேன். அது இல்லாமலேயும் நிறைய விதைகள் போடுவேன் நான். இந்த நம்ம டிஏபி நான் சொன்னேன் இல்லையா முதலையே, அதுக்கு அது போடுவேன் நான். டிஏபி வந்து பூக்கள் பூக்கிறதுக்கு கண்டிப்பாக உதவ போகிறது கிடையாது. ஆனால் அந்த டிஏபி வந்து பார்த்திங்கன்னா நல்ல இலைகள் வர்றதுக்கு உதவும். இலைகள் நிறைய இருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக அங்கே பச்சை நிறைய ரெடியாகி அங்கே நிறைய பூக்கள் பூக்கும். பூச்சி அட்டாக்லாம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வின்டரில் சுத்தமாக எனக்கு இந்த பூச்சி தொல்லையெல்லாம் எனக்கு கிடையாது. ஆனால் சம்மரில் வர்றது உண்டு. அந்த நேரத்தில் ஏதாவது ந- பூக்கள் வந்து அந்த நேரத்தில் ரொம்ப குறைஞ்சிரும். அதனால கொஞ்சம் நிழல்ல வச்சிருவேன். நிழல்ல வச்சுட்டோம்னாலே நமக்கு வந்து பூச்சிகளோட தொல்லை குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் நீம் ஸ்ப்ரே அடிச்சாலே நமக்கு அது போதுமானதாக இருக்கும். வின்டர்ல இது சம்மர்ல இந்த செடியை ஓரமாக வச்சிடணும். வின்டர்ல மல்லிகைப்பூ இதுகளெல்லாம் ஓரமாக வச்சிடணும். ஏன்னா அப்பதான் அது அது பூக்கிறதுக்கு அது சரியா இருக்கும். வின்டர்ல வந்து இந்த காக்கரட்டான்லாம் பூக்கும். சம்மர்ல வந்து மல்லிகைப்பூ, ஜாதி பூ இதெல்லாம் பூக்கும். மழை காலத்துல தான் அந்த ஜாதி பூலாம் நிறையா பூக்கும். நல்ல வெயில்ல தான் மல்லிகைப்பூ பூக்கும். அந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு அதுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்தோம் அப்படின்னாலே செடிகள் ரொம்ப நல்லா வளர்ந்து வரும். இந்த பதிவு நிச்சயமா உங்களுக்கு உபயோகமா இருந்திருக்கும் அப்படின்னு நினை நான் நம்புறேன். இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நம்ம பழைய வீடியோக்கள் எல்லாம் போய் பாருங்க. என்ன லிஸ்ட்ல இருக்கு அப்படின்னு ஒரு தடவை பாருங்க. உங்களுக்கு உபயோகமான அட்லீஸ்ட் ஒரு பத்து வீடியோவாவது நீங்க எதிர்பார்க்கிற வீடியோக்கெல்லாம் இருக்கும். Thank you. God bless you.